Welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6/10/2025 BT 23வது குழுக்கள் போயிட்டுருக்கு. போன வாரம் நமக்கு 22வது குழுக்கள். நமக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 7ஆம் நம்பர் தொடர்ந்து நமக்கு அடிச்சுட்டு தான் இருக்காங்க. நமக்கு இன்றைக்கும் கூட நமக்கு 7ஆம் நம்பர் தான் 170 அப்படிங்கிற மாதிரி நம்பருக்கு தான் நமக்கு கிடச்சிது. காரணம் என்னென்னா டோட்டலாகவே நமக்கு போன வாரத்துலேருந்து இந்த வாரம் வரைக்கும் நமக்கு தொடர்ந்து வந்து 3 கம்பெனிக்காரங்க வரிசையாக நமக்கு இந்த 7ஆம் நம்பரை விடாமல் ஆடிட்டு இருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 167. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 175 அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அதே நம்பர் 716 அப்படின்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இது தொடர்ந்து வந்து நமக்கு ஒரே நம்பரை திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்துட்டே வராங்க. ஒரு ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டே வராங்க. அதுலேயும் நமக்கு இந்த ரெண்டு ட்ராவுமே நமக்கு, அதாவது இன்றைக்கி அடிக்க போட்ட ரெண்டு ட்ராவுமே போன ட்ராவையும் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக பாருங்கள். இதில் என்ன கொடுத்தீங்க, 170 வந்துருச்சா, 175 வந்துருச்சு பாருங்கள். அது மாதிரி தான் நமக்கு தொடர்ச்சியாகவே நமக்கு இந்த மாதிரி தான் ஆடிட்டு வராங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு கொடுக்கக்கூடிய நம்பர்லேயும் நமக்கு இதில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் பேசிக்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து 7 நம்பர் தான் கொடுக்குறாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30, 28, 27லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நமக்கு 7 நம்பர் தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மாதத்தினுடைய ஃபஸ்ட்டில் வந்து 7 நம்பர் அதிகமாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 7 நம்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ட்ராக்கு அப்புறம் 15 ட்ராக்கு அப்புறம் கம்மியாயிருச்சு. மறுபடியும் வந்து என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் ஒரு 15 ட்ராக் கழித்து மறுபடியும் வந்து நமக்கு ஒரு 22, 23லேருந்து ஆரம்பித்து மறுபடியும் நிறைய வந்து 3ஆம் நம்பர் நமக்கு தொடர்ச்சியாக ஒரு 5 ட்ரா 4 ட்ரா இப்படி வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் வந்து நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு இது வரைக்கும் 4 ட்ரா அடிக்கிறாங்க. மொத்தமாக 5 ட்ரா அடிக்கிறாங்க. 5 ட்ராவில் 4 ட்ராவில் நமக்கு 7 நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. 4 ட்ராவில் நமக்கு திரும்பவும் 7 நம்பரை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா 7 நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை. ஆனால் நாளைக்கு பெண்டிங் நம்பரானா ஆமாம் எஸ், நாளைக்கு வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கன்னா எதனாலும் தெரியல, 7 நம்பர் மட்டுமே விடாமல் எடுத்துகிட்டு செய்கிறாங்க. பார்ப்போம். தொடர்ந்து நமக்கு இந்த போன மாதமும் சரி, 10வது 9வது மாதமும் சரி, 10வது மாதமும் சரி அதிகமாக 7 நம்பர் தான் அதிகமான ஆட்டம் ஆடிக்கிறாங்க. கண்டிப்பாக அது மாதிரி இந்த மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 ட்ரா ஆடிட்டாங்க. பார்ப்போம் நாளைக்கு 7 நம்பருக்கான சான்ஸ் இருக்கா, இல்லை அதை விட ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு அதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். அதுக்கு முதல்ல நமக்கு இன்றைக்கி என்னென்ன நம்பர் வந்திருக்குங்கிறதே பார்ப்போம். அதே மாதிரி 414, 170, 700, 175. சரிங்களா? அதே மாதிரி 23 இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து பெண்டிங் நம்பர் பார்க்கலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீ 1ஆம் நம்பர் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பட் இருந்தாலும் இந்த பி சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குங்க. அது யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எடுத்தால் நல்லாயிருக்கும். சரிங்களா? 1ஆம் நம்பர் எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை, திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நம்பர்கள் எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த 1ஆம் நம்பரை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஏன்னா 1ஆம் நம்பர் வந்து நம்ம மறுபடியும் நமக்கு வரணும். அதே மாதிரி 0 இதுதான் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இல்லை 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் 20 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் அப்படி தான். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 3, சி போர்டில் 3, அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர், இதுக்கு மேலே இல்லை. அடுத்து வந்து உங்களுக்கு 3ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 49 இன்னையோட, சரி 50 நாள் ஆச்சு இன்னையோட. சரிங்களா? 50, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 34, 16 இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங். சரிங்களா? நான் 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. பட் நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் எடுத்துகிட்டே இருக்கோம். இவ்வளோ நாள் வந்து மூணாம் நம்பர் இந்த அளவுக்கு பெண்டிங்கில் வச்சதே கிடையாது. 15 நாள்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 16 நாள்லாம் நமக்கு அதிகமாக 6 நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. நம்ம ஒரு 10 ட்ராங்க, அதாவது 2 3 போர்டு நம்பர் வரவே வாய்ப்பே கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இது இந்த 2 நம்பர் ஏறினா கூட இந்த நம்பர் வந்து 10 ட்ராக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. அப்போ இன்னும் 5 ட்ராவாயும் நமக்கு இன்னும் எடுக்கவே இல்லை, 6 ட்ராவாயும் இன்னும் எடுக்கவே இல்லை. பட் நாளைக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எப்பயுமே வந்து பம்பரை எதையுமே பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக எடுக்கிறாங்க. இப்போ மூணாம் நம்பரில் 2 போர்டு வந்து நமக்கு அதிகமாக இருக்குது, ஒரு போர்டு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு 3 போர்டுமே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு போர்டு கட்டாயமாக எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 5 நாளாக தவறி போயிருச்சு. கண்டிப்பாக நாளைக்கு எதுவும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்றதையும் பாருங்கள். 23 அப்படிங்கும்போது நமக்கு அதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால் மூணாம் நம்பர் எது பர்டிகுலராக மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் அப்படி தான் 32 நாளாக பெண்டிங்கு பி போர்டில், ஏ போர்டில், பி போர்டில் 10 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு 2 போர்டுங்கிறது அசால்ட்டாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 29, பி போர்டில் வந்து மறுபடியும் அதில் வந்து 15 நாள் இருக்குது, 16 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. இந்த மாதிரி நிறைய போர்டுஸ் பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக அது ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது எடுங்கிற மாதிரி தான் இருக்குது. எடுத்தால் தான் நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்கள் நிறைய வின்னிங் வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 2 ஆறாம் நம்பர், பி போர்டில் வந்து ஒரு 6, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங். இது வந்து ஒரு போர்டு வேணாலும் ஒரு போர்டு ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி 11, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0, சி போர்டில் 1, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அப்படி இருந்தும் ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8, ஏ போர்டில், பி போர்டில் 18, சி போர்டில் வந்து ஒரு 13. இதுலேயும் 2 போர்டு நிறைய போர்டு பெண்டிங்கில் தாங்க நிற்கிது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் அங்கே பெண்டிங் நம்பர் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி உங்களுக்கு 9 நம்பர் எடுத்தீங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 53, சி போர்டில் வந்து நமக்கு 8. எல்லாமே பெண்டிங் ஆகிட்டே தான் இருக்கே தவிர எந்த நம்பர் எடுத்த மாதிரி ஒரு ஐடியாவே கிடைக்கல. இதில் வந்து எஸ்எஸ் கம்பெனி வந்தால் நமக்கு எடுக்கிறாங்க, மற்றபடி எந்த கம்பெனிக்காரங்களும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் நமக்கு வின்னிங் நம்பர் எடுக்கிறது இல்லை. சரியா? அதே மாதிரி வந்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒரு 12 நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்தினா ஒரு 12 நாளைக்கு பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு அது மாதிரி நம்பர் இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம். இதில் இன்றைக்கி நாளைக்கு செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளுங்க. 4ஆம் நம்பருங்க. எது வருதோ இல்லையோ 4 நம்பர் கண்டிப்பாக அடுத்த நம்பர் வரணும். ஏன்னா 1க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யாருக்காச்சும் 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு 1ஆம் நம்பருக்கு அதிகமாக 4 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. 1க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி அடுத்தபடி நமக்கு 7ஆம் நம்பர், 7 நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 4 7ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பெஸ்ட்டான நம்பர் தான், அதில் மாற்றமே கிடையாது. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச 7 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா, கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னா இன்றைக்கி அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் 5ஆம் நம்பர் இருக்குது. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு பி போர்டில் வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஓரளவுக்கு நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா, யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 34 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து 23 அப்படிங்கிற நம்பர் இருக்கிறதுனால ஒரு 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணணும்னு வாய்ப்பு இருக்குது அதிகமாக. சரிங்களா, எப்படி பார்த்தாலுமே 4 7ங்கிறத ஏ போர்ட்லையும் அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 3ங்கிறத பி போர்ட்லையும் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக அது வந்து நமக்கு இந்த ட்ராக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பெஸ்ட்டாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. அது போக நமக்கு வந்து 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கிடைக்கிது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். எப்படி பார்த்தாலும் அந்த நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுத்துங்க. ப்ளஸ் 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பரும் நம்ம இதே தான் 0க்கு 2 வருமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக 0க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஒரு சில காரணங்களாக தான் 2ஆம் நம்பர் கொடுக்குறோம் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு 144 அப்படின்னு வந்ததுனால நம்ம 1ஆம் நம்பர் இங்கே சேர்ந்து கொடுக்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு உள்ள நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வருது அப்படின்னா நமக்கு 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் நமக்கு நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது.